வீரமாக சாம்பல் ஓடி வந்து அந்த பங்கும் பங்காளிகளை கத்தி எடுத்து வந்தாங்க.
ஆமா.
பன்னெண்டு விட்டு பங்கும் பங்காளிக்கு போலான்னு ஆள் ஒண்ணு தடி ஒண்ணு குத்துட்டு எடுத்து வாரம்போது
சரி. ஆமா.
வா வா வா.
நீங்க வரீங்களா? இப்படி பன்னெண்டு விட்டு பங்காளிக்கு வாரபோது பன்னிரெண்டாயிரம் பிறகுள்ள வீரமணச்சாமி எதுக்கு வந்தான்.
ஆஹா பாப்போ, வா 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 வா.
சுவாமி இல்ல எங்க போறீங்க?
ஏப்பா போறீங்களே, எங்க போறேன்னு கேக்குற?
ஏப்பா என்னப்பா நாங்கள் எழு தரீங்க?
சாமி
எங்களை கண்டையாலேயே கழிவே அஞ்சு மணி கும்பிடுறோம்.
நான் எப்போ ஒரு மரியாதைங்க
இல்ல அப்படித்தான் இருக்கும் அந்த குடிமரக்குள்ள
பார்த்தா எப்படி தெரியுது?
கத்தி
கத்தி
சண்டைக்கு போற, சண்டைக்கு
எங்கீங்க?
சண்டைக்கு எங்கேயோ பள்ளிக்கூடத்துல ரெண்டு பசங்க வந்து எங்க பசங்களை எல்லாம் அடிக்கணும், வாத்தியார் பிடிச்சி அடிக்கணும், அடிச்சு முடுக்கி ஐயோ முறையேன்னு போறாரு வாத்தியார்.
அதுதான் எங்க போறீங்க என்ன? ஆ ஆ ஆ
அது கோயில அவங்க போய் ரெண்டு ரெண்டு மாசம் போடுறாங்க.
ஏன் சாமி அங்க இருக்கிற எத்தனை பேருங்க?
ரெண்டு பேரு.
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் தடிக்கிறதுக்கு பன்னெண்டு வீட்டுக்காரரும் இத்தனை கத்தி குத்துட்டி எல்லாம் கொண்டு போகணுமா?
நாங்க எங்க போனாலும் ஒருத்தர் விட்டு போட்டு போக மாட்டோம், சேரத்தான் போவோம்.
சாமி நான் ஒருத்தன் போது
அப்பா வீரவாகு
அப்படியே கொசு நசுன்னு நசி போட்டு வந்துடுவேன்.
அப்படியா?
நாங்க அப்புறம் பன்னெண்டு பேரும் முடியாது நீ சொல்றியா?
எங்களால முடியாது இல்லையா?
கண்டிப்பா
ஏய், ஒரே ஏத்து குடல் எல்லாம் வெளியே வந்துரு.
வந்து வெள்ளாட்டு குடல் வந்துரு காலையில.
ஆமா.
சாமி நனக்குத்தானே
ஆ.
சரி.
பரமணன் அருள் பெற்று பிறந்தா பன்னெண்டான பழந்தைக்கு இருக்கு பணம் புடுங்கிட்டு வர்றீங்க, முடிக்கிடுவீங்களா?
முடியாது.
அப்படின்னு ஒரு பணமரத்தைத்தானே வேரோட ஊரோட மார்போட சேர்த்து கூட்டிட்டு வந்து இது தலைமை முடிச்சிருந்து தோல் மேல வச்சு வந்த பணமரத்தை சாமி கொஞ்சம் பிடிங்க பார்க்கலாம்.
ஆஹா. ஆ. ஆமா. ஐயோ இதான் வம்பப்பா, முடியாது முடியாது.
பரமரத்தையும் என்னால கொடுக்க முடியும், உங்களால முடியுமா?
முடியாத செலாக்கு பட்டாலும் நாளைக்கு போவோம் நாங்க.
செலாக்கு போட்டாரு சாமி, நீங்க இங்கே பதுக்க இருங்க, நான் போய் பார்த்தாலே அடிச்சு கட்டி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு சீக்கி போடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சீக்கி போட்டா முதிச்சு பூரா அப்படியே கசாயமா நாச்சிக்கு போடுறான்.
அந்த கடையில போட முடிச்சு போடு.
கட்டி வச்ச பிற்பாடு சரி என்று
பின்ன அந்த வேலையை நான் பன்னெண்டு பேர் கேட்டுக்காரு.
வீரமலை சாம்பகன் தானே அண்ணமார்களை யார் இருக்கிறாங்க செய்ய வேணும்.
சரி
அந்த பணமரத்தை எடுத்துக்கொண்டு வாராரா.
அப்பொழுது
பணமரத்தை கொண்டு வாரபோது
சரி
ஆஹா
அது யாரு பார்த்தானே இளமேந்திரைக்கு எம்பெருமான் மாயவனாக்கிலே வெளிகுலம் ஆதிரி ஒன்றாமத்தையன் என் பாண்டவரை காத்த பரமானந்தன் இருளகம் வந்த எம்பெருமான் மாயவர் பார்த்தார்.
ஆஹா ஆனந்தன்
சரி
ஆஹா
அடடா, பொன்னராக இருப்பது தருமன்
ஆ
தர்மன் ஆ ஏஹ அர்ஜுனன் ஆஹ ஆ
உயிர் பத்தான பலன், சங்கராக இருப்பது அர்ஜுனன் எட்டான பலன். ஆனா சாம்பனா அவதாரம் எடுத்தது பீமனுடைய உயிர் இவனுக்கு பன்னிரெண்டான பலன் இருக்கிறது.
ஆஹா
அவர்களோட ரெண்டான பலன் வச்சு
சரி
கெட்டு ஆ
இவன் போன அடிச்சு விடுவான் என்று அந்த உலகந்த எம்பெருமாள் மாயவர் சுழிகாத்து அறிவெடுத்து சுழி சுழித்து
ஐயா வாராரே
எம்பெருமான் மாயன் வட்டமாங்கனை விட்டு கீழறங்கி என்ன அறிவெடுத்தார் பெருமான்.
ஆஹா மாயவரே
அங்க பாலம்மாரோரு வேட்டி எங்கட்டார் பாலம்மாரோரு பாப்பாரை ஐயாரை போல் வேகம் கொண்டாயா வேட்டி எங்கட்டார் ஓம் சிவா என்று சொல்லி உலகந்த எம்பெருமா மாயவாரா வாராரே. மாயவர் வந்து
ஆஹா
பெரியவர் வழியில் வந்தார்கள்.
சரி
தன்னாலும் கிழவனை போல சோசியர் வழியில் வரும்போது
சரி
வரும்போது
அந்த வீரமலை சாமை கிடந்து கண்டாங்க.
ஆஹா
சரி, யாரோ போகும்போது ஒரு பெரிய வராரு. வணக்கம் வணக்கம் வாங்க ஐயா.
வார வாரம் அப்பா, நீ எங்க போற?
சாமி, நான் பாரு இந்த பள்ளிக்கூடத்துல யாரா வடநாட்டிலே குன்னுடையாக்கிற மக்கள் சொல்றாங்க, யாருன்னு தெரியல.
ஆ சரி.
எங்க பங்கு மங்காளி வசனம் தான் கோசரம் போட்டு கட்டி தரல தொங்கிட்டு
ஆ ஏ
பள்ளிக்கூடம் தீ வைக்கிறாங்களாமா.
ஆ
அதனால பணமரத்தை கொண்டு போய் அடிச்சு கொண்டு போட்டு வரலான்னு போடணும்.
ஆ அப்பா வீரபாகு, அவிழோ உனக்கு துணையாக இருக்கக்கூடியவங்க.
ஆ
உனக்குத்தான யசமாங்க ரெண்டு பேரும்.
ஆ
அவையுடைய தந்தையார் ராமையாட்சியார் வர வாங்கிட்டு வந்த வரத்தில் வந்தவன் வீரமா காக்க நீ வீரமாக சாம்புக.
ஓ
அவர்களுக்குத்தான் நீ நன்மை செய்யும், பங்காளி கவலைகளைத்தான் தீமை செய்யும்.
ஆ ஓ
அதனால அவை மேல நீ சண்டை செய்யக்கூடாது.
அப்படிங்களா?
இந்த பணமரத்தை வீசிட்டு அவையில போய் நீ அக்கம் பண்ணிட்டால் உன்னை ஆயுள் வரைக்கும் ஆதரிப்பாங்க.
ஆ ஆ
போய் பாருங்க வீரமாக.
அப்படிங்களா?
ஆமா சாமி.
ஐயா, மூத்தோர் சொல்லும் வார்த்தையை முதலில் காயம் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கின்றார்கள்.
சரி.
நீங்க நல்லதாக சொன்னீர்கள் அப்படின்னு பணமரத்தை எரிந்துவிட்டு வீரமாக ஆருக்கும் அண்ணன்மார்களை தவிர அடக்க முடியாத நீலவேணி புறவர்கள் இருக்கிறது குதிரை.
ஆமா. ஆ சாரி.
அந்த கருவாளை பிடிச்சு உட்கார்ந்து ஆறான்னு கேட்பாங்க.
ஆ ஆ
நான் தான் சாமி அனுபவ பிள்ளைன்னு சொல் உள்ளதான் உள்ள மட்டும் மொழி போய் முடிய மட்டும் பொன்னர் சங்கதான் உன்னை ஆதரிப்பாங்க தவிர
ஆமா.
ஆ
பங்கும் மக்களை ஆதரிக்க மாட்டாங்க.
ஆ
அப்படியே நல்லதுன்னு
சரி.
ஆ
மாயவர் சொல்லிவிட்டு மாயமாக மறைந்தார்.
சரி.
மறைஞ்சார்.
வீரமன சாம்புகே தோட்டத்தை எடுத்துத்தானே பள்ளிக்கூடம் சாவடிக்கு வந்துடானே.
ஆ ஆ
அண்ணமார் சாமி இந்த ஏழை எளிய மக்கள் குழந்தைகள் எல்லாம் வீட்டுக்கு போறது முடிக்கிட்டு பங்கும் பங்காளிகளை தலையில கட்டி கோசரம் போட்டு கட்டி பள்ளிக்கூடம் தீ வச்சுட்டு சேலப்புற செம்மணி பட்டாத கூட பணம் கொண்ட வாரெடுத்து பங்காளிகள் இன்னும் காணமே அப்படி எதிர்பார்த்திருந்தார்கள்.
சரி.
ஆஹா
அந்த நேரத்தில் வீரமன சாம்புகன் அண்ணன்மார்களை தவிர அடங்காத நீலவேணி புறவர்கள் மாய கொடுத்த மாய குதிரை, அந்த குதிரையின் கருவாரத்தை தானே குதிரையின் கருவாரம் பிடிச்சு உட்கார்ந்தான்.
சரி. சரி.
ஆஹா.
ஆனான்னு கேட்டார்.
ஏய், எங்களுடைய குதிரையை கையில் பிடிச்சு இருக்கக்கூடியவன் ஆறாவது பங்காளி பையனா?
சுவாமி, நான் தானே அரும பிள்ளை.
அடடா, அருமை பிள்ளைனா யாரப்பா நீ?
கோட்டத்தலையாரி கொட்டலத்தை வீர்வாகு வாசத்தலையாரி வையகத்து போர் மன்னன்.
ஆ ஆ
சாமி, உங்களுக்கு சரணாச்சாரம்
சரணமிங்கோ சாமி, சரணமிங்கோ
என்று சத்தாந்தி
சாமி, சரணமிங்கோ சாமி, சரணமிங்கோ
எங்கம்மாவே
சாசந்திருவத்தே திருவத்தே.
கோடி சரணம் சமான கும்பிட்டு.
ஆஹா. அறிவாய்ந்த அப்பா வீரவாகு, எங்களிடமோ அருமையில் வந்தவருக்கு கொடுமை ஒரு போதுமில்லை, தஞ்சமன வந்தவருக்கு பஞ்சம் ஒரு நாளும் இல்லை. மேலும் வந்திருப்பா.
நல்லது சுவாமி.
ஆஹா. அப்பா வீரவாகு, எங்களுடைய குதிரையிடத்தாலே எங்களை தவிர யாருமே அடக்க முடியாது.
சுவாமி
நீயோ அடக்கியோ கை முடிச்சு கருவாக முடிச்சு உட்கார்ந்தை.
சாமி, ஆமாங்க,
அதனால எங்களுக்கு நீ ஒரு துணையாக கையால் இருக்க இழப்பா.
நல்லதுங்க.
ஆ
உங்க தாய் வாங்கின வரத்தால நான் பிறந்தவனாமா.
ஆ
எனக்கு பன்னிரெண்டாயிரம் பிறந்ததுக்கு சொல்லி இருக்கிறாங்க.
சரி.
கோட்டத்தலையாரி குற்றத்தை வீர்வாகு வாசத்தலையாரி வையமலை சாம்பகன் நான் தானுங்க சாமி.
மிக்க மகிழ்ச்சி அப்பா. எங்க போனவே ஒரு துணையாக இரு வீரவாகு.
அப்பா, எங்க வங்காளி ஏதோ உனக்கு தெரியுமா?
ஆ
உங்க பங்காளிகளா
ஆ
ஆமா.
எல்லாம் கை கூட இருக்கிறாங்க.
ஓ, கைவசம்.
அவங்கள வர வைக்க முடியுமா உன்னால?
ஒரே சீக்கு போட்ட போது உடனே வந்துருவாங்க.
சரி போட பார்க்கலாம்.
அப்படி என்ன வீரமான சாம்பகன் விட்டான வெட்டி சீக்கு இருவாடி வேளா
ஆமா சரியா.
சீக்கு சத்தம் கேட்ட உடனே பங்காளிகள் பார்த்தாங்க.
ஆமா சரி.
வீரமர சாம்போகி அடிச்சு கட்டி வச்சுதான் சீக்கு போடுற
ஆமா.
ஆமா சரி சரி.
வாங்க போலான்னு யதார்த்தமா வாரபோது அந்த கோபத்தாலே வந்த கோடகிரி சங்கரே எட்டாக பெரம்படித்து இளைய நம்பியா பங்காளிகளை பார்க்க பார்க்க ஐயர் அம்மாளுக்கு தான் ஐயருக்கு எத்தனையோ கொடுமை செய்திருக்கிறாங்க.
ஆமா. ஏய். ஏய். ஆமா
ஆடு மேய்க்க சொல்லி, மாடு மேய்க்க சொல்லி, சாணி சமக்க சொல்லி, குப்பை சமக்க சொல்லி, நாய் நெரிக்க சொல்லி, நாய் சோறு கொண்டு போது குப்பை சமக்க சொல்லி, உப்பு இல்லாத கஞ்சி ஊத்துன இவி ஐயன் கூட்டம் தானே இப்படி பண்ணிருக்கிறாங்க.
சரி. ஆமா ஆ. ஆமா சரி.
அவர்களை பழிக்கு பழித்து தொழில் செய்யணும்னு அந்த பங்காளிகளை பார்க்க பார்க்க அங்க கண்ணு சிறக்குதன்னா கடுங்கோவா நீலமொழி கண்கரண்டு சங்கருக்கு நெருப்பு தானா அதைய கண்ணார கண்ட கொடகடி சங்கரே எல்லாட்டு அண்ணன் மங்காளம் மங்காளம் ஐயாருக்கு ஊராருக்கு அந்தேருக்கு ஆணி பாடி பவர்க்கும் மங்கா கரையை பங்கிருந்து கேட்பதற்கு சூரமங்கா அங்கா அங்கா.
ஆமா.